3, 6, 8, 12ஆம் பாவகங்கள்ல சுக்கிரன் மறையலாமா? அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன? எந்த பாவகங்கள்ல இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்களை தருவார் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோல டீடைல்டா பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம்பூபதி. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இந்த சுக்கிரன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரன் தாங்க பெண்களை குறிக்கக்கூடியவர், எதிர்பாலினத்தை குறிக்கக்கூடியவர். ஆணாக இருந்தால் பெண்ணையும் பெண்ணாக இருந்தால் ஆணையும் அறிமுகம் செய்து வைக்கக்கூடியவர் இந்த சுக்கிரன் தான். காதலுக்கு காரணமான கிரகம், சொகுசுக்கு காரணமான கிரகம், வண்டி, வாகனம், வீடு இது மாதிரி வசதியான விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சுப கிரகம், சுகங்களை தரக்கூடியவர். எந்தெந்த விஷயங்களில் எல்லாத்திலையுமே நீங்கள் சுகமான போகங்களை அனுபவிக்கிறீர்களோ அவற்றுக்கெல்லாம் காரகமாகிய ஒரு சுபகிரகம். தசாபுத்தி வருடங்களிலே மிக அதிகமாக 20 ஆண்டு காலத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒரே கிரகம் பார்த்தீங்கன்னா அது சுக்கிரன் தான். இப்படி பல சிறப்புகளை பெற்றது இந்த சுக்கிரன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகவும் இன்றியமையாத ஒரு கிரகம் இந்த சுக்கிரன். புதியவற்றை குறிக்கக்கூடியவர். புதிய ஆடை, புதிய வண்டி, புதிய வாகனம், எந்த ஒரு விஷயம் புதுசாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி கன்னி தன்மையை குறிக்கக்கூடியவர் இந்த சுக்கிரன். வயதுகள்ல பருவ வயது, இளம் வயதை குறிக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட ஒரு சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல 3, 6, 8, 12ஆம் பாவங்கள்னு சொல்லப்படக்கூடிய மறைவு ஸ்தானங்கள்ல மறைஞ்சா என்ன நடக்கும்? முதல்ல இந்த 3, 6, 8, 12 எல்லாமே ஒன்னா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. மறைவு ஸ்தானம் என்று சொன்னாலும் கூட அவற்றிலும் வேறுபாடுகள் உள்ளது. எல்லாமே ஒரே மாதிரி வலிமையை கொண்ட மறைவு ஸ்தானங்கள் இல்லை. சில ஸ்தானங்களில் சுக்கிரன் மறைவது நல்லது அந்த இடத்துல. ஏன்னா சுக்கிரனுடைய காரகத்துவங்களோடு அந்த ஸ்தானங்கள் பொருந்தி வரும். சரி, இப்ப நம்ம ஒரு உதாரணத்திற்கு ஒரு ரிஷப லக்கணத்தை எடுத்துக்கலாம். இந்த ரிஷப லக்கணத்திற்கு 3ஆம் பாவகம் எதை குறிக்கக்கூடியது? பொதுவாக எந்த லக்கணமாக இருந்தாலும் இந்த 3ஆம் பாவகம் தான் இளைய சகோதரர்களை குறிக்கக்கூடியது, தைரியத்தை குறிக்கக்கூடியது, வீரியத்தை குறிக்கக்கூடியது. அது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த விஷயத்தில் வீரியம் இருக்க வேண்டும் அப்படின்னா அதற்கு இந்த 3ஆம் பாவகம் வலிமையாக இருக்க வேண்டும். பொதுவாக 3ஆம் பாவகம் என சொல்லப்படக்கூடியது ஒரு சிறிய மறைவு ஸ்தானம் தான். அது 6, 8 அளவுக்கு ஒரு பெரிய மறைவு ஸ்தானம் இல்லை. ஆனா இந்த இடத்துல சுக்கிரனுக்கு அது மறைவு ஸ்தானம். மற்ற கிரகங்கள் குருவாக இருந்தாலும் சூரிய சந்திரர்களாக இருந்தாலும் 3ஆம் பாவத்தில் அதிகமாக மறைய மாட்டார்கள். ஆனா சுக்கிரன் 3ஆம் பாவத்தில் அதிகமான மறைவு தன்மையை கொண்டவர். அது சுக்கிரனுக்குரிய ஒரு வித்தியாசமான சிறப்பு குணம் இந்த இடத்துல. ஐயா, அப்ப 3ஆம் பாவத்துல சுக்கிரன் இருந்தா மறைஞ்சிருவாரா? இல்லைங்க. அவர் ஒரு பலத்தை இழந்தாலும் அந்த இடத்துல இன்னொரு பலத்தை பெறுவார். அது என்னன்றதை அடுத்ததுல பார்க்கலாம், பின்னாடி பார்க்கலாம். இப்ப அடுத்ததாக 6ஆம் பாவகம். 6ஆம் பாவகம் அப்படிங்கிறது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஒரு துர்ஸ்தானம். இந்த பாவகத்துல சுக்கிரன் வந்து அமரலாமா அப்படின்னா, கடன் யாருக்கு இன்றைக்கு தேவைப்படலை? சொந்த வீடு கட்டுவர்களுக்கு நிறைய பேர் பேங்க்ல கடன் வாங்கி தான் கட்டுறாங்க. கல்விக்கு நிறைய பேர் கடன் வாங்குறாங்க. நம்மள நிறைய பேர் கடன் வாங்கி இருக்கிறோம். அப்ப எல்லா கடன்களும் மோசமான கடன்கள் அல்ல, ஒரு சில சுப கடன்களும் உண்டு. அப்படின்ற போது இந்த 6ஆம் பாவத்தை சுபத்துவப்படுத்தி நல்ல கடன், நல்ல ஒரு வேலை, அதிலும் குறிப்பாக அரசு வேலை, இது மாதிரி விஷயங்களை வாங்கி தரக்கூடிய ஒரு இடம் இந்த 6ஆம் பாவகம். சரி, இந்த 6ஆம் பாவத்தில் சுக்கிரன் வந்து அமரலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் பாவகத்துல பொதுவாகவே ஒரு பெரிய மறைவு ஸ்தானம். இந்த இடத்தில் வந்து அமரக்கூடிய கிரகங்கள் அதிகமாக மறையும். ஆனா இந்த இடத்துல சுக்கிரனுக்கு விதிவிலக்கு. ஏன் இப்பதான் 6ஆம் பாவகம் மறைவு ஸ்தானம் சொன்னீங்க? ஆமாங்க, ஆனா சுக்கிரனுக்கு மட்டும் இந்த இடத்தில் விதிவிலக்கு. 6ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பெரிதாக மறைய மாட்டார். இது காரக அடிப்படையில 6இல் இருக்கும் போதும் அவருடைய வண்டி வாகனம் ஆகியவற்றை சுகங்களை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய நிலைமையிலேயே இருப்பார். ஏன்னா அவர் அங்கிருந்து நேராக 12ஆம் பாவகத்தை தொடர்பு கொள்வார். சுக்கிரனுக்கு ஒரே ஒரு பார்வை தான், இருக்கிற இடத்துல இருந்து நேரெதிர் 7ஆம் பாவகத்தை பார்ப்பார். 6இல் இருந்தா 12ஆம் பாவகத்தை பார்ப்பார். 12ஆம் பாவகம் தான் படுக்கை அறையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், போகஸ்தானம், மோட்சஸ்தானம். எந்த ஒரு விஷயங்கள்லையும் இறுதியை குறிக்கக்கூடியது, ஒரு நாளின் இறுதியை குறிக்கக்கூடியது. ஒரு நாளின் இறுதி என்ன? நைட்டு தூங்க படுக்க போறதுதான். அதனால அந்த படுக்கை அறையை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தை சுக்கிரன் பார்ப்பதனால இந்த இடத்துல நல்ல விஷயங்களையே தருவார். செலவு செய்யக்கூடிய தன்மையை தருவார். உங்கள் கையிலிருந்து பணம் வெளியேறுவது விரயஸ்தானமாகி இந்த 12ஆம் பாவத்தின் வழியாதான். அப்ப சுக்கிரன் அந்த 12ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது சுப கிரகம் 12ஐ தொடர்பு கொண்டு செலவை செய்ய போகிறது. அப்படின்னா அந்த செலவுகள் எப்படி இருக்கும்? சுப செலவுகளாக இருக்கும். ஒரு வண்டி வாகனம் வாங்குவதற்காக செலவு செய்வது, 6இலிருந்து 12ஐ பார்க்கும் பொழுது கடன் வாங்கி அந்த காசை செலவு செய்வது, ஒரு வண்டி வாங்குவதற்காக வங்கியில கடன் வாங்கி அதன் மூலமாக ஒரு நல்ல வண்டி வாகனங்களை அனுபவிப்பது, ஒரு வீடு கட்டுவதற்காக வங்கியில கடன் வாங்கி அந்த வீட்டுல வந்து சந்தோஷமாக இருப்பது, இது மாதிரி செலவுகளின் மூலமாக நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு இடத்துல சுக்கிரன் இருப்பார். செலவு செஞ்சாதானங்க சுகபோகங்களை அனுபவிக்க முடியும். அதனால 6ஆம் பாவத்தில் இருக்கும் போது சுக்கிரன் பெரிதாக மறைய மாட்டார், அவர் காரகங்களை கொடுக்கவே செய்வார். அடுத்ததாக 8ஆம் பாவகம். 8ஆம் பாவகம் வந்து ஒரு முழுமையான மறைவு ஸ்தானம் பொதுவாகவே. அதுல இந்த இடத்துல சுக்கிரனுக்கு எந்த ஒரு விதி விலக்கும் இல்லை. 8ஆம் பாவகத்தில் சுக்கிரன் முழுவதுமாக மறைவார். 8ஆம் பாவகம் எதை குறிக்கக்கூடியது? இதுவும் அதே மாதிரி கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளை குறித்தாலும் கூட ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது இந்த 8ஆம் பாவகம் தான். அது எப்படி வேலையை குறித்ததோ 6ஆம் பாவகம், அது மாதிரி இந்த இடத்துல ஆயுள், ஒரு மனிதன் எவ்வளவு நாள் வாழ்வான் அப்படிங்கிறதை குறிக்கக்கூடியது இந்த 8ஆம் பாவகம் தான். அப்ப இந்த மாதிரி இடங்கள்ல சுக்கிரன் வந்து அமரும் போது அவர்களுக்கு நல்ல தீர்காயுள் இருக்கும். சுப கிரகம் அப்படின்ற அடிப்படையில ஆயுளை அதிகமாக்கி தருவார். வெளியூர் வெளிமாநிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், மறைவு ஸ்தானம் சொல்ல இல்லையா? அப்படின்னா வெளியூர்ல போய் மறைஞ்சு வாழ்ற தன்மையை அதிகமாக ஏற்படுத்துவார். மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறதுனால மறைந்து இருக்கக்கூடிய சூட்சமமான விஷயங்களை உணரச் செய்வார். மறைபொருள் சாஸ்திரத்தை அறிய செய்யக்கூடிய இடம் இந்த 8ஆம் பாவகம். இந்த மேஜிக்லாம் பண்றாங்கல்ல, மறைச்சு வச்சு ஒரு பொருளை வெளியே கொண்டு வர்றது, மறைபொருள் சாஸ்திரங்கள், அது மாதிரி விஷயங்கள்ல நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடியவர் இந்த 8ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன்.
ஒருவருக்கு வெளியூர் வெளிமாநிலங்களில் சென்று வேலை செய்யணும் அப்படின்னா அவர்களுக்கு இந்த 8ஆம் பாவகமும் அடுத்து இருக்கக்கூடிய 12ஆம் பாவமும் வலிமையாக இருக்கணும். அங்க சுப கிரகங்கள் தொடர்பு கொண்டிருந்தா தான் அவர்கள் வெளியூர் வெளிமாநிலத்தில் சென்று வாழ முடியும். சரி, அடுத்ததாக 12ஆம் பாவகம். 12ஆம் பாவகம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விரயஸ்தானம், மோட்சஸ்தானம், போகஸ்தானம், படுக்கையறையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த இடத்துல சுக்கிரன் மறைவாரா? 12ஆம் பாவகம் பொதுவாகவே ஒரு அரை மறைவு ஸ்தானம் தான். 8 அளவுக்கோ 6 அளவுக்கோ மறைக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் இல்லை. அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி. ஆனா 50% மறைவு அப்படிங்கிறது மறைவு தானே. அதனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் பொதுவாக மறையும். ஆனால் சுக்கிரனுக்கு இந்த இடத்தில் விதிவிலக்கு. சுக்கிரன் 12இல் மறைய மாட்டார். 6இலிருந்து 12ஆம் பாவகத்தை பார்க்கும் போதே மறையாதவர் 12லேயே இருக்கும் போது மட்டும் எப்படி மறைவார்? மறைய மாட்டார். இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அந்த 12ஆம் பாவக சுகபோக ஆதிபத்தியங்களை கொடுக்கவே செய்வார். நல்ல தூக்கத்தை கொடுப்பார். படுக்கையறை ஸ்தானம் சொன்னோம் இல்லையா? அப்ப படுக்கையில என்ன தூங்குவோம், அதனால நல்ல தூக்கம் இருக்கும். படுத்தோடனே தூங்கி விடக்கூடியவர்கள் இந்த 12ஆம் பாவத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்கள் தான். நல்ல ஒரு கட்டிலு மெத்த அது மாதிரி சுகமான ஒரு படுக்கை கிடைக்கும். நல்ல செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தன்னுடைய தேவைக்காகவும் சரி, தான தர்மம் செய்வதாக இருந்தாலும் சரி, நல்ல காரியங்களுக்காக தன்னிடம் இருக்கக்கூடிய பணத்தை தானமாக தரக்கூடிய பாவகம் இந்த 12ஆம் பாவகம். வெளியூர் வெளிமாநிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். குரு பகவான் இந்த இடத்துல வந்து இருந்திருந்தாருன்னா அவர் ஆட்டோமேட்டிக்கா 8ஆம் பாவகத்தை பார்த்திருப்பார். அதனால வெளியூர் வெளிமாநிலம் செல்வது இந்த இடத்துல அதிகமாகி இருக்கும். சுக்கிரனுக்கு ஒரே ஒரு பார்வை தான். அதனால அவர் 12ல இருக்கும்போது 6ஐத்தான் பார்ப்பார். கடன் நோய் எதிரி ஸ்தானத்தை தான் பார்ப்பார். நல்ல வேலையைத்தான் தருவார் இந்த இடத்துல. அதனால 12ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கும்போது வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பை அதிகப்படுத்துவார். குரு சுக்கிரனை மிஞ்சிய ஒரு சுபர் அப்படிங்கிறதுனால அவர் இந்த தன்மையை இன்னும் அதிகமாக கொடுப்பார். சுக்கிரன் அவரை விட கொஞ்சம் குறைவாக கொடுப்பார். ஆனா அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா நிச்சயம் கொடுப்பார். வலிமையாக இருக்கும் பட்சத்துல, ஆட்சி உச்சமாக இருக்கும் பொழுது குரு தரக்கூடிய அளவிற்கான ஒரு பலன்களையே இந்த சுக்கிரனும் தருவார். அதுல எந்த ஒரு குறையும் இருக்காது. சரி, இப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த 3, 6, 8, 12ஆம் பாவங்கள்ல இருக்கும்போது என்ன மாதிரி பலன்களை தருவார், அவருடைய அந்த இடத்துல ஸ்தான பலம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதை பொறுத்து தான் நம்ம அதை சொல்ல முடியும். இப்ப நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்ட இந்த ரிஷப லக்கணத்திற்கு 3ஆம் பாவகம் கடகம். கடக வீட்டுல சுக்கிரன் பெரிதாக ஒரு ஆட்சி உச்சம் மாதிரியான வலுவான தன்மைகளை அடைய மாட்டார். சூரிய சந்திரர்கள் சுக்கிரனுக்கு பகை. அதனால இந்த ரிஷப லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் 3இல் சுக்கிரன் இருக்கும்போது அவர் பகை ஸ்தானத்துல தான் இருப்பார். ஆனா 3ஆம் பாவகம் தான் சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் சொன்னீங்களே. ஆமாம். ஆனா இந்த இடத்துல சுக்கிரன் ஒரு வலுவை தன்னோடு வைத்திருக்கிறார். அது என்னன்னு பாத்தீங்கன்னா 4ஆம் பாவகத்துலதான் சுக்கிரன் திக்பலத்தை பெறுவார். பெண் கிரகங்களாகிய சுக்கிரனும் சந்திரனும் தாயையும் மனைவியையும் குறிக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகங்களும் 4ஆம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய வீடு வண்டி வாகன ஸ்தானத்துலதான் திக்பலத்தை பெறுவார்கள். அப்படி இருக்கக்கூடிய சுக்கிரன் 3ஆம் பாவகத்துல, அதாவது 4க்கு முன்னாடி 3ல இருக்கும்போது கிட்டத்தட்ட 90% திக்பலத்திலேயே இருப்பார். அதனால இந்த இடத்துல சுக்கிரன் இருப்பது பெரிதாக வலிமையை இழக்க மாட்டார். அது சுக்கிரனுக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வரம். இந்த இடத்துல நல்ல கிரக தொடர்பும் அவருக்கு இருக்கு, சுப கிரகங்களின் தொடர்பு இருக்குன்னா எந்த ஒரு குறையுமே இருக்காது அவருடைய காரகத்துவத்துல. சரி, இந்த 3ஆம் பாவத்துல இருக்கும்போது இந்த கடக வீடு சந்திரனுடைய வீடு, சுப கிரகத்தினுடைய வீடு. அப்ப சுப கிரகத்தினுடைய வீட்டில் இருக்கும்போது அது ஒரு கூடுதல் பலத்தை அவருக்கு இந்த இடத்தில் கொடுக்கிறது. அப்ப நல்ல இளைய சகோதரத்தை கொடுப்பார் 3ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால. அதிலும் குறிப்பாக பெண் தங்கை தங்கச்சி மாதிரி உறவுகளை கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா, அதனால இந்த இடத்துல தங்கை மாதிரி உறவுகளை கொடுப்பார் அதிகமாக. சுப கிரகங்களாகிய ஆண் கிரகங்களாகிய குரு மாதிரி கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் போது தம்பி இது மாதிரி ஆண் உறவுகளையும் கூட கொடுப்பார். வலிமையாக இருந்தா நல்ல தைரியத்தை கொடுப்பார். ஆனா வீரியம் அப்படிங்கிறது பெண் கிரகம் அப்படிங்கறதுனால கொஞ்சம் மத்தியமா தான் இருக்கும். இந்த இடத்துலதான் அவரு ஒரு கெடுதல்களை செய்கிறார். 3ஆம் பாவகத்திற்கு இந்த காரகத்தை பொருத்தி வரக்கூடிய ஒரு கிரகம் பாத்தீங்கன்னா செவ்வாய் தான். தைரியத்திற்கு காரணமான கிரகம் செவ்வாய், வீரியத்திற்கு காரணமான கிரகம் செவ்வாய், அதே மாதிரி சகோதரர் காரணமான கிரகம். அப்ப இந்த பாவகமே செவ்வாயின் ஆதிக்கத்தில் வரக்கூடிய ஒரு பாவகம் தான் 3ஆம் பாவகம். அந்த இடத்துல செவ்வாய் யாரு? ஒரு முழுமையான ஒரு பரிபூர்ண ஆண் கிரகம். சுக்கிரன் யாரு? பரிபூர்ணமான ஒரு பெண் கிரகம். ஆண் காரகத்துவங்களை கொண்ட ஒரு பாவகத்துல பெண் கிரகம் வந்து அமரும் போது அது வந்து ஒரு மியூட்டடா தான் இருக்கும். நல்ல தைரியமான மனதை கொடுத்தாலும் பெரிய அளவில் அந்த இடத்துல வீரியத்தை தரமாட்டார், பெண் தன்மையை தான் தருவார். இருந்தாலும் குறைவு இருக்காது, நல்ல பலன்கள் தான். சுபகிரகம்ன்றனால அந்த இடத்துல நன்மையவே தருகிறார். ஆனா அந்த பாவக பலன்களை பெரிதாக வளர்த்தல, ஏன்னா காரக அடிப்படையில் அவர் பெண் கிரகமாக வந்து விட்டதுனால. இதே இந்த இடத்துல செவ்வாயோட சேர்ந்திருக்கிறாரு, குரு மாதிரி ஆண் கிரகங்களோட சேர்ந்திருக்கிறாரு, சூரியன் மாதிரி ஆண் கிரகங்களோட சேர்ந்திருக்கிறாருன்னா அந்த கிரகங்களை வலுப்படுத்தி அந்த தன்மைகளை பெருக்கி அந்த ஆண் தன்மையில அதிகமாக கொடுப்பார். அதனால நல்ல பாவகம் தான் இந்த 3ஆம் பாவகம் சுக்கிரனுக்கு. அடுத்ததாக இந்த ரிஷப லக்கணத்திற்கு 6ஆம் பாவகம். 6ஆம் பாவகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இந்த இடத்துல ஆட்சி அடைவார். மூலத்திரிகோண வீடு சுக்கிரனுக்கு, வலிமை அதிகமான வீடு. லக்கணாதிபதியே இந்த இடத்துல ரிஷப லக்கணத்துக்கு சுக்கிரன் தான். அப்படி இருக்கும்போது அவர் 6ஆம் பாவகத்தில் ஆட்சியாக இருப்பது லக்கணாதிபதி ஆட்சியாக இருக்கிறார் அப்படிங்கிற தன்மையை கொடுத்தாலும் 6ஆம் அதிபதியாகிய சுக்கிரனும் ஆட்சியாக இருக்கிறார் அப்படிங்கிற இரட்டை தன்மையை தான் அந்த இடத்துல கொடுக்கும். சுக்கிரன் ஆட்சி உச்சமாக இருந்துட்டாலே அவருடைய காரகத்துவங்கள் அவர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அது மறைவாக இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி. மறைவு ஸ்தானத்திற்கு விதிவிலக்கு ஸ்தான பலம். அதனால இந்த இடத்துல வேற எந்த ஒரு பேச்சுமே வேண்டாம். 6ஆம் பாவகமாகிய சுப கடன்கள், படிப்பு கல்விக்காக கடன் பெற்று வெளியூர் வெளிமாநிலங்களில் சென்று படிப்பது, இது மாதிரி சுப பலன்களை இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் தருவார். அதனால ஒன்றும் குறை இருக்காது. ஸ்தான பலம் விதிவிலக்கு ஆட்சி உச்சமாக இருந்தால் மறைவு ஸ்தானத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அடுத்ததாக 8ஆம் பாவகம். 8ல வந்து சுக்கிரன் அமரும் போது இது பகை ஸ்தானம். குருவும் சுக்கிரனும் பகை. 8ஆம் பாவகமாகிய தனுசு வீடு சுக்கிரனுக்கு பகை வீடு. ஏன்னா அது குருவோடைய வீடு. என்னதான் பகையாக இருந்தாலும் அது ஒரு பாவ கிரக வீடு அல்ல, சனி செவ்வாயோடைய வீடு அல்ல, சுப கிரகம் தான். நல்லவன் தான், ஆனா நமக்கு அவனுக்கு ஒத்துக்காது, அவ்வளவுதான் இந்த இடத்துல வித்தியாசம். அதனால சுக்கிரன் பெரிதாக இந்த இடத்தில் வலிமையை இழக்க மாட்டார். 8ஆம் பாவத்தில் முழுவதுமாக மறைந்தாலும் கூட அவர் வேறு சுப கிரக தொடர்பிலேயோ பரிவர்த்தனை மாதிரி அமைப்புகளிலேயோ இருக்கும்போது இழந்த வலுவை திரும்ப பெறுவார். ஆனா என்ன இருந்தாலும் இந்த இடத்துல மறைவது தவறுதான். இதனால என்னாகும், தாமதமாக திருமணம் நடக்கும், மனைவி அமைவதற்கு லேட் ஆகும். ஆனா அமைஞ்சிட்டா நல்ல அருமையான மனைவியாக இருக்கும். ஏன்னா அவர் 8லிருந்து 2ஆம் பாவகத்தை பார்ப்பார், தனம் பாக்கு குடும்பஸ்தானத்தை பார்ப்பார், நல்ல ஒரு குடும்பத்தை அமைத்து தருவார். அப்படிங்கறதுனால 8இல் இருந்தாலும் கூட ஒரு 30 வயதுக்கு ஆண்களாக இருந்தார்கள் என்றால் 28-30 வயதுகளில் திருமணம் ஆனாலும் கூட நல்ல வாழ்க்கை துணை அமைத்து தருவார், அருமையான குடும்பத்தை கொடுப்பார், நல்ல செல்வத்தை கொடுப்பார். 2ஆம் பாவத்தை பார்த்து வலிமைப்படுத்துவதனால ஒன்று இருந்தாலும் ஒன்று இல்லை அப்படிங்கிற அடிப்படையில நல்ல குடும்பத்தை கொடுத்தாலும் கூட கொஞ்சம் தாமதமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இந்த 8ல மறைஞ்சதுனால அந்த தன்மை கொஞ்சம் குறைவுபடுகிறது. அடுத்ததாக 12ஆம் பாவகம் ரிஷப லக்கணத்திற்கு 12ஆம் ஸ்தானம் செவ்வாயுடைய வீடாகிய மேச வீடு. இந்த இடத்துல சுக்கிரன் பெரிதாக வலிமையோடு எல்லாம் இருக்க மாட்டார். ஒரு நட்பு மாதிரி ஒரு நிலைமைகள்ல தான் வருவார். ஆனாலும் கூட அப்போதுதான் உச்சத்திலிருந்து வெளியே வந்திருப்பார். நீச்சத்திலிருந்து வெளியே வந்திருக்கும் கிரகத்திற்கு இருக்கும் வலிமையை விட உச்சத்திலிருந்து அப்போதுதான் வெளியே வந்திருக்கும் கிரகத்திற்கு வலிமை கூடுதலாகவே இருக்கும். அதுவும் இல்லாம 12ஆம் பாவத்தில் சுக்கிரன் பெரிதாக மறையவும் மாட்டார். அதனால அவருடைய காரகத்துவங்களை நிச்சயமாக கொடுப்பார். நல்ல வெளியூர் வெளிமாநிலம் சென்று வேலை செய்ய வைப்பார். வெளிநாட்டுக்கே கூட சிலரை அனுப்பி வைப்பார் இந்த சுக்கிரன் 12இல் இருக்கும்போது. மற்ற 12ஆம் பாவமாகிய விரையாதிபத்தியம் சுகபோகங்கள் அனைத்தையுமே இந்த 12இல் இருக்கக்கூடிய இந்த சுகத்தின் காரகனாகிய சுக்கிரன் கொடுப்பார். சரிங்க, இப்படி மறைஞ்சிட்டாரு, அதனால கொஞ்சம் அந்த மனைவி அமைவது, வண்டி வாகனம் அமைவது, அது எல்லாத்துலயுமே ஒரு சில இடங்கள்ல பலவீனப்பட்டிருக்கும் போது தாமதம் ஏற்படுகிறது. இதுக்கு என்னங்க நிவர்த்தி? ஒரு கிரகம் பரிவர்த்தனை அடையும் போது அந்த கிரகத்தினுடைய காரகங்கள் வலிமை அடைகிறது, அவர் மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலும் கூட. இந்த இடத்துல பாத்துங்க, ரிஷப லக்னம் ரிஷப ராசி ஆகி 3ல சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்னா அவர் அந்த சந்திரனோடு பரிவர்த்தனை ஆகிறார். ரிஷபத்தினுடைய அதிபதி சுக்கிரன், கடகத்தினுடைய அதிபதி சந்திரன், இருவரும் தங்களுடைய வீடுகளை மாறி மாறி அமர்ந்திருக்கிறார்கள். அதுல அந்த இடத்துல பாருங்க, சந்திரன் உச்சமா வேற இருக்கிறார். உச்சனுடைய வீட்டில் அமர்ந்து உச்சனோடு பரிவர்த்தனை பெறக்கூடிய இந்த சுக்கிரன் தன்னுடைய காரகத்துவங்களை வலிமையாக கொடுப்பார். மறைவுன்றதை இந்த இடத்துல எடுக்க வேண்டாம். முழுமையான தன்மைகளை, முழுமையான பலன்களை, சுப பலன்களை தரக்கூடிய வலிமையிலேயே இருப்பார். அதற்கு அடுத்த மாதிரி 6ல இருக்கிறாரு அப்படின்னா ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் இருக்க போகிறார். பொதுவாகவே சுக்கிரனை சந்திரன் பார்க்கிறார் என்றாலே அவர் பௌர்ணமியை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சந்திரனாகத்தான் இருப்பார். ஒன்று பௌர்ணமியில இருப்பார், இல்லை பௌர்ணமியை நோக்கி சென்று கொண்டிருப்பார், இல்லை அப்போதுதான் பௌர்ணமியிலிருந்து விலகி இருப்பார். அதனால ஒளி பொருந்திய சந்திரனாகவே இருப்பார். இந்த சந்திரனுடைய பார்வை இந்த சுக்கிரனின் இழந்த அந்த காரக வலிமைகளை அதிகமாக திருப்பி தரும். இது ஒரு நிவர்த்தி. அதற்கு அடுத்த மாதிரி 8ல மறைஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த வீடு கொடுத்த கிரகம் உச்சமாக இருக்கும் போது அந்த பாவகம் வலிமை அடைகிறது. ஒரு உச்சனின் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் தன்னுடைய காரகங்களை ஆதிபத்தியங்களை வலிமையாக கொடுக்கும். அந்த திசை அற்புதமாக இருக்கும். இப்ப இந்த இடத்துல குரு பகவான் உச்சமாக இருக்கிறார் கடகத்துல, சுக்கிரன் அந்த குருவின் வீட்டில் இருக்கிறார் என்றால் உச்சனின் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் சுக்கிர திசையில அருமையான நற்பலன்களை தருவார். இதெல்லாம் அந்த மறைவு ஸ்தானத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய நிவர்த்தி செய்யக்கூடிய விஷயங்கள். அதற்கு அடுத்த மாதிரி ஆட்சி பெற்ற கிரகத்தோட இணைந்திருப்பது. இப்ப 12ஆம் பாவகத்துல சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்திருக்கிறார்கள் என்றால் செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறார். சுக்கிரன் அவரோடு இணைந்திருக்கும் போது அந்த காரகங்களை அதிகப்படுத்தி கொடுக்க போகிறார் என்று அர்த்தம். சுக்கிரனும் செவ்வாயும் இணையும் போது பிருகு மங்கள யோகம் அப்படின்ற அடிப்படையில் அது ஒரு மங்கள யோகமாகத்தான் செயல்படும். பாவகிரகமாகிய செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறார்னு எடுக்கக்கூடாது, மங்கள கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறார். அதனால பிருகு மங்கள யோகம்ன்ற அடிப்படையில் அதிகமான நன்மைகளை இந்த இடத்துல சுக்கிரன் தருவார். இது மாதிரி சுப கிரகங்களோடு அல்லது பாவர்களாக இருந்தாலும் மங்கள யோகம் மாதிரி யோக அமைப்பில் அமர்ந்திருக்கும் போது சுக்கிரன் அந்த பலன்களை முழுமையாக தருவார். இதெல்லாம் அந்த மறைவு ஸ்தானத்தில் இருப்பதற்கான நிவர்த்தி. இந்த மாதிரி இடங்கள்ல அவருடைய காரகத்துவங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சரி, அதற்கு அடுத்த மாதிரி சுப கிரகங்களாகிய அவருடைய நண்பராகிய புதனோடு இணைந்திருப்பது அல்லது சந்திரனோடு இணைந்திருப்பது, குருவோடு இணைந்திருப்பது அல்லது இந்த கிரகங்களின் பார்வையில் இருப்பது. புதனுடைய பார்வையில் அவர் வர முடியாது, அது பாசிபிளே இல்லை, அதனால அதை பற்றி பேச வேண்டாம். ஒன்றாக சுத்தக்கூடிய கிரகங்கள் இணைய மட்டும்தான் முடியும். சந்திரன் பார்த்துட்டா அவர் ஒளி பொருந்திய சந்திரன் இணைவதை விட அருமையான நிலை சந்திரனுடைய பார்வையில் இருப்பது சுக்கிரன். குருவோடு இணையலாம் அல்லது குருவால் பார்க்கப்படலாம், இரண்டுமே நல்ல நிலைமைகள் தான். சுக்கிரனுடைய காரகத்துவங்களை பெருக்கி தருவார் இந்த குரு. அப்போது அந்த மறைவு ஸ்தானம்ன்றது அடிபட்டு போய் அந்த மறைவு அப்படிங்கிறது நிவர்த்தியாகி பரிபூர்ணமான நற்பலன்களை தரக்கூடிய வலிமைக்கு சுக்கிரன் வந்துருவார்.